அதில் வீடு இருக்கிறதா, கூரை இருக்கிறதா, காம்பவுண்ட் இருக்கிறதா, விவரங்களும் போடப்பட்டிருக்கும். இதுதான் டவுன் சர்வே பராமரிப்பு பதிவேடு. அப்போது சிக்கலுன்னு வந்துருச்சுன்னா எதை கேட்கணும்? பராமரிப்பு பதிவேடை கேட்கணும். வரைபடத்தை பொறுத்துக்கு அங்கே எஃப்எம்பியை கேட்கக்கூடாது. எஃப்எம்பியை முன்னாடி அங்கே என்ன கேட்கணும்னா பிளாக் மேப்பை கேட்க வேண்டும். என்ன கேட்கணும்? தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நகர சர்வேல என்ன கேட்கணும்? உங்களுக்கு நகர நில அளவையில் ஏதோ ஒரு சிக்கல் என்றால் டவுன் சர்வே பராமரிப்பு பதிவேடு, பிளாக் மேப் வரைபடம் கண்டிப்பாக கேட்கணும். ஒரு பிளாக் மேப்பு அடர்த்தியாக இருந்தால், அடர்த்தியாக குடியிருப்புகள் இருந்தால், அதிகமாக இருந்தால் 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் அளவிற்கே ஒரு பிளாக் வரைபடம் இருக்க வேண்டும். ஒரு பிளாக் வரைபடம் எவ்வளோ இருக்கணும்? 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் தான் அதிகபட்சம் இருக்கணும். கொஞ்சம் அடர்த்தி குறைவாக இருக்காது. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது மதுரை நகரம் மையத்தில் இருக்கிறீங்கன்னா அங்கெல்லாம் ஒரு பிளாக்கோட அளவு பரப்பளவு எவ்வளோ இருக்கணும்? 1 ஏக்கர் இருக்கணும். இந்த 1 ஏக்கருக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு வீட்டையும் அந்த பிளாக் நம்பர், அதுக்குள்ளே இருக்கிற டவுன் சர்வே நம்பர் போட்டு வரையணும். அது எப்படி இருக்கிறதோ, எந்த வடிவில் இருக்கிறதோ அந்த வடிவிலே வரையணும். சார் நான் வந்து இது வைக்கிறேன், முக்கோணவியல் வைக்கிறேன், ட்ரையாங்கிள் வைக்கிறேன், அதெல்லாம் இல்லை, அது எப்படி இருக்கோ அப்படி வைக்கணும். அந்த பிளாக் மேப்பு கொஞ்சம் புறநகருக்கு வந்துடுது. மதுரையில் புறநகரில் இப்போ கோர்ட்டுக்கிட்டே வந்துடுறோம், டவுன் சர்வே பண்ணுறாங்க, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே வந்துடுறோம். கொஞ்சம் அடர்த்தி குறைவாக இருக்கும் அந்த பகுதியில். அங்கே 1 ஏக்கர்லேருந்து 5 ஏக்கர் வரை, 5 ஏக்கர் வரைக்கும் ஒரு பிளாக்கை உருவாக்கலாம். 5 ஏக்கர் வரை ஒரு பிளாக்கை உருவாக்கலாம். வெட்டவெளி சார், காரைக்குடி இப்போ தான் டவுன் சர்வே நடக்குது சார் காரைக்குடியில். அங்கே வெளியே கொஞ்சம் பெரிய இடம் கிடக்குது சார், இப்போ தான் அதெல்லாம் டவுனில் சேர்த்துருக்கோம். அப்படி என்றால் 60 ஏக்கர் வரை ஒரு பெரிய பிளாக் மேப்பை உருவாக்கலாம். ஒரு பிளாக் என்பது அப்போது நீங்கள் ஒரு புரிந்து கொள்ள வேண்டும், ஊருக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது 1 ஏக்கர் கீழே இருக்கும் ஒரு பிளாக் என்பது. வெளியே போக போக பரப்பளவு அடர்த்தி குறைவாக இருந்தால், உள்ளே வீடுகள் இல்லாமல் வயக்காட்டு நிலங்களாக இருந்தால் அது பெரிய பரப்பாக அதனை கணக்கிட்டிருப்பார்கள். அப்போது நகர நில கணக்கிலே நீங்கள் எடுக்க வேண்டியது டவுன் சர்வே. சார் இங்கெல்லாம் என்ன பிரச்சனை வரும்? டவுன் சர்வேவை பொறுத்த வரைக்கும் சாலைகள், டவுனில் இருக்கின்ற சாலைகள் அதாவது மக்கள் பயன்படுத்துகின்ற பேருந்து லாரிகள் போகாத பொதுமக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற கார் பைக் மட்டும் போகிற பயன்படுகின்ற சாலைகளையே நான் சொல்கிறேன். இந்த சாலைகளில் எல்கட்டு பெண்டு போவோம், ரைட்டு பெண்டு போவோம், லெஃப்ட் பெண்டு போவோம், திரும்பவும் ஒரு ரைட் டேர்ன் எடுக்கும், ஒரு லெஃப்ட் டேர்ன் எடுக்கும், ஒரு டீ கட் ரோடு இருக்கும். எதிர்காலத்தில் அரசு இந்த இடத்தில் இதில் ஏதோ ஒரு சாலையை பேருந்து கொண்டு போகணும்னு விரும்பினால் அதற்கு பெயர் ஸ்கீம் ரோடுன்னு பேர். அடுத்து இந்த சின்ன ரோடை இன்னொரு பெரிய ரோடு இணைக்க விரும்பினால், ரைட்டுங்களா, அதுக்கு பேர் கட் ரோடுன்னு பேர். கட்டச்சாலை கட் ரோடுன்னு பேர். டவுனுக்கு வெளியே எடப்பாடிக்கு போனீங்கன்னா தெரியும், சேலத்தில் சின்ன ஊர் தான் எடப்பாடி. அந்த எடப்பாடி ஊரை சுற்றி ஒரு பெருசாக அப்படியே வட்டச்சாலை இருக்கும். யார் வேணாலும் அந்த வட்ட சாலையில் ஏறி அதுலேருந்து ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து ஏதாவது அங்கங்கே போய் சேர்ற ஊருக்கு போய்க்கலாம். அப்போது திட்டச்சாலை, கட்டச்சாலை, வட்டச்சாலை, இந்த 3 சாலைகள் இவையெல்லாம் எதிர்காலத்தில் 5 ஆண்டுகள் கழித்தோ 10 ஆண்டுகள் கழித்தோ அமைக்கலாம் என்று இருந்தால் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க உங்கள் வீட்டில். நீங்கள் தான் கார்னர் வீடு, நீங்கள் தான் கார்னர் வீடு. உங்கள் வீட்டில் அப்படி திரும்பி அப்படி ரைட்டில் அப்படி திரும்பி பெண்டு போகுது. அந்த ரைட்டு திரும்பி பெண்டு போகிற இடத்துல ஒரு சென்ட்டை கட் பண்ணி எடுத்திருப்பாங்க. நாளைக்கு ஏதாவது வண்டி போகும்போது எந்த குழப்பமும் வரக்கூடாது என்பதற்கு உங்களுக்கே தெரியாது. நீங்கள் பாட்டு காலங்காலமாக அந்த எல்கட்டில் வீடு கட்டியிருப்பீங்க, கடை கட்டி வச்சுருப்பீங்க. ஆனால் டிராயிங்கில் அது இருக்காது. நீங்கள் போய் பார்க்காமே இருப்பீங்க, டிராயிங்கில் இருக்காது. நாம் ஏதாவது சொத்து வாங்க போகும்பொழுது தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் அந்த பிளாக் மேப் வரைபடத்தை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது மட்டும்தான் இவர்களுடைய இடம் கட்டச்சாலையிலோ வட்டச்சாலையிலோ திட்டச்சாலையிலோ செல்கிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கோவையிலே சரவணம்பட்டி என்ற ஊர் இருக்கு. சரவணம்பட்டியில் ஒரு ஸ்கீம் ரோடு போகுது. இப்போதைக்கு பூமியில் ஸ்கீம் ரோடு கிடையாது. சரவணம்பட்டியிலேருந்து சித்ரா ஏர்போர்ட்டுக்கு போகிற ரூட்டில் ரோடை அகலப்படுத்துவதற்காக ஒரு பெரிய ஸ்கீம் ரோடு போடுவதற்கு வேலை நடந்துட்டு அது இப்போ மேப்பில் இருக்குது, மாஸ்டர் பிளான் மேப்பில் இருக்குது. பூமியில் வீடுகள் தான் இருக்குது, இன்னும் எடுக்கலை.
அதில் ஒரு உரிமையாளர் என்ன பண்ணுறாரு, அதனை சின்னதாக வீட்டு மனை பிரிவு பிரிக்கிறார். அதுக்கு சப்டிவிஷன் அப்ரூவல் கோவையில் வாங்குறார். கோவை மாநகராட்சி, கோவை டிடிசிபி அங்கீகாரம் கொடுக்க வேண்டுமென்றால் இந்த வட்டசாலை, திட்டசாலை, ஸ்கீம் ரோடெலாம் போகுதான்னு பார்க்கணும். இவங்க போகுது, ஆனால் கவனிக்காமையே அதுக்கு அப்ரூவல் பண்ணிட்டாங்க. அதையும் பார்ட்டி வாங்கிட்டாங்க, நிறைய பார்ட்டி வாங்கிட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து இதெல்லாம் அந்த ரோடு, இதெல்லாம் நாங்கள் ரோடுக்கு எடுக்க போகிறோம் அப்படின்னு அவங்க அப்பாவியாக நிற்கிறாங்க. மக்கள் அப்பாவியாக நிற்கிறாங்க, தெரியாமல் வாங்கிட்டோம். இல்லைங்க ஐயா, நீங்கள் எங்கே என்ன ஆவணத்தை எடுக்கணும், லீகல் பார்த்தோம், எல்லாம் கரெக்டாக இருந்தது. லீகல் பார்த்தீங்க, நெட்டில் டிஎஸ்எல்ஆர் பட்டா பார்த்தோம், எல்லாம் கரெக்டாக இருந்தது. பிளாக் மேப்பை எடுத்து பார்த்தீங்களான்னு கேட்டேன். பிளாக் மேப்லையும் அந்த கட்டு போட்டிருப்பானே, கட்டசாலை போயிருந்தால் அங்கே டிராயிங் போட்டிருப்பானே. பிளாக் மேப்பை எனக்கு கொடுத்தாங்க சார், அது வந்து ஆன்லைன் காப்பி கொடுத்தாங்க, அது நான் எடுத்துக்கிட்டேன் சார், பிரிண்ட் அவுட் எடுத்தால் அதில் ஒன்றும் இல்லையே. அவருக்கு கொடுக்கப்பட்ட பிளாக் மேப்பில் வெறும் கருப்பு நிற கோடுகளால் ஒரு படம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே பிளாக் மேப் அலுவலகத்தில் இருக்கின்ற புத்தகத்தில், நகராட்சி அலுவலகத்தில் இருக்கின்ற புத்தகத்தில் எந்த பக்கம் ஸ்கீம் ரோடு போகிறது, இவர் வாங்கிய புல எண்ணில் சிவப்பு மையினால் அங்கு ஏற்கனவே நீண்ட கோடு ஒன்று போட்டு, அப்போது அதை பார்க்கணும். இது 10 வருஷம் கழித்து வரப்போகிறது, 5 வருடம் கழித்து வரப்போகிறது, திட்டத்தில் இருக்கிறது, எதிர்கால திட்டத்தில் இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ நகர்ப்புறத்தில் உங்களுக்கு ஒரு சிக்கல் வருது அப்படின்னா டவுன் சர்வே, பராமரிப்பு பதிவேட்டு தகவல்கள் ஆஃபீஸில் இருக்கிற நேரடியாக போய் பார்க்கணும். நான் நெட்டில் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் சார், சார் நான் படத்தையும் புலப்படம் எல்லாத்தையும் பார்த்துட்டேன் சார் சொல்லக்கூடாது. அங்கே போனோம். இதெல்லாம் அங்கு இங்கே ஆன்லைனில் அப்டேட் ஆகாது, ஆன்லைனில் அப்டேட் ஆகாது என்பதை தெரிவிச்சுக்கிறோம். டவுன் சர்வேல ஒரு டவுன் சொத்தை வாங்க போகிறீங்க அப்படின்னா, அல்ல டவுன் சொத்தில் ஒரு சிக்கல் வருதுன்னா அடுத்ததாக நீங்கள் யோசிக்க வேண்டியது இது அர்பன் லேண்ட் டேக்ஸ், நகர்ப்புற நில வரி மற்றும் அர்பன் லேண்ட் சீலிங் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இதற்கு எந்த ஆவணம்? இந்த விவரங்கள் அந்த டவுன் சர்வே பராமரிப்பு பதிவேட்டிலேயே கடைசி களத்தில் பேனாவினால் ULT என்று எழுதப்பட்டிருக்கும் அல்லது ULC என்று எழுதப்பட்டிருக்கும். அர்பன் லேண்ட் சீலிங் என்றால் ULC, urban land tax என்றால் ULT.
அர்பன்.